Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நியூ இயர், அதனால அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ தான் ஜஸ்ட் எழுந்தோம். குழந்தைங்களாம் நேற்று அவங்க அப்பாவோட அவுட் ஸ்டேஷன் போயிட்டு வரதுக்கு ரொம்ப டிலே ஆகிடுச்சு. அதனால் அவங்க வந்து இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காங்க, தூக்கத்தை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க அப்பா எழுந்திருப்பாங்க அப்படின்றது தெரியல. அவங்க எழுந்திருக்கிறத பொறுத்து தான் நாங்கள் கோயிலுக்கு எத்தனை மணிக்கு கிளம்புவோம், எப்படி கிளம்புவோம் அப்படின்றதுலாம் வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன் தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த நாள் எங்களுக்கு எப்படி அமையுது அண்ட் இந்த நாளை நாங்கள் எப்படி கொண்டு போகிறோம், எங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத மறக்காத நீங்கள் வீடியோக்குள்ளே போயிட்டு முழுசாக பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு ரெண்டுத்துக்கும் நம்ம சமைச்சு வச்சுட்டு நம்ம வெளில போயிட்டு வந்தால் தான் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் காலையில் நாங்கள் என்ன டிசைட் பண்ணியிருந்தோன்னா, முருங்கைக்காய் இருந்தது. ஸோ முருங்கைக்காய் சாம்பார் வந்து செஞ்சுட்டு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து 2 நாளுக்கு முன்னாடியே, இது வந்து அரைக்கீரை 2 நாளுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சு கவரில் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ அது வந்து பொரியல் பண்ணிக்கலாம், முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு பொரியல் பண்ணிக்கலாம், தேவைப்பட்டால் அப்பளம் பொரிச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்து இப்போ ஹஸ்பண்டும் பாப்பாவும் கொஞ்சம் லேட் நைட் வந்ததுனால அவங்க நல்லா டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தூங்கிட்டுருக்காங்க. ஸோ அவங்க என்னோடய ஹஸ்பண்ட் எழுந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் எத்தனை மணிக்கு கோவிலுக்கு போவோம் அப்படின்றதே வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:50 அந்த மாதிரிலாம் எழுந்துட்டார். எழுந்ததுக்கப்புறம் அவரோட பிளான் வந்து சொல்லிட்டாரு, நம்ம வந்து காலையில் சீக்கிரமாக கோயிலுக்கு வந்து ஒரு 9 o'clockலாம் கிளம்பணும் அப்படின்ட்டு. நாங்களும் வந்து அவசர அவசரமாக குழந்தைங்க எல்லாத்தையும் வந்து குளிக்க வச்சுட்டு ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. பொட்டு வந்து அப்பா வந்து சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் வந்து இன்றைக்கி புது, அதாவது தமிழ் நியூ இயர் அப்படின்றதுனால வந்து வச்சு தேனெல்லாம் வந்து கொடுத்தாரு. நாங்களும் வந்து ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ யார் யாரெல்லாம் வராங்கன்னா வந்து தம்பி பையன், அண்ணா பொண்ணு, என்னோடய பெரிய பாப்பா, சின்ன பாப்பா, நான், என்னோடய ஹஸ்பண்ட், நாங்களாம் கிளம்பியாச்சு.
ஆ சொல்லு, எங்கே கிளம்புறோம்?
இப்போ நாங்கள் எங்கே கிளம்புறோம்னா, எங்கள் ஊர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு டெம்பிள் வந்து முருகன் டெம்பிள் இருக்குது.
ம். ஆ.
ஸோ நாங்கள்லாம் வந்து அங்கே தான் வந்து கிளம்பியிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பிளான் இருக்குது?
அதுக்கப்புறம் என்ன, பேக்கரி போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு வரலாம். இல்லை ஹோட்டலில் வெஜ்ஜு A2B போகலாம்.
அதனால அதுக்கப்புறம் வந்து எங்கேயாவது பேக்கரி போயிட்டு குழந்தைங்கள அப்படியே கூப்பிட்டு அப்படியே போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் எல்லாம் வந்து கிளம்பியிருக்கோம். எல்லாருக்கும் வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கரெக்டாக சொல்லிட்டேன்.
ஸோ அண்ணா பொண்ணுக்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஏன்னா அவங்க வந்து ரஃப் ட்ரெஸ்ஸில் தான் இருந்தாங்க. சரி கோவிலுக்கு போகிறோம், நீங்களும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால பாப்பா ஒரு 2 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 மினிட்ஸ் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை சட்டையெல்லாம் போட்டு கிராண்ட் லுக்கில் நல்லா ப்ரிட்டியாக டால் மாதிரி கிளம்பி வந்து வந்துட்டா. அவங்க வந்ததுக்கப்புறம் அப்படியே நாங்கள் வந்து பாப்பாவையும் பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு.
இங்கேருந்து பார்த்திங்கன்னா எங்களோட நேட்டிவ்லேருந்து கிலோமீட்டர் வந்து நியர்லி 10 கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஜாலியாக நாங்கள் போகிற வழியிலலாம் வந்து பாட்டு கேட்டுக்கிட்டே குழந்தைங்க வந்து பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக போனோம். ஸோ அதுதான் நான் இந்த வேலை போகும்போது நான் படித்த ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து என்னோடய பெரிய பாப்பா கிட்ட என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டலாம் வந்து காட்டிட்டு போயிட்டே இருந்தேன். இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன், இங்கே தான் நான் படித்தேன் அப்படின்ட்டு காட்டிகிட்டே போனேன். ஸோ ஃபைனலாக வந்து கோவில் வந்துருச்சு. இன்ன வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் இந்த கோவிலுக்கு ஆக்சுவலி வந்ததே கிடையாது. இதுதான் வந்து என்னோடய ஃபேமிலியோடு வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கோவிலுக்கு வரோம். முருகன் கோவில் இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் வந்து நல்லா நிறைவாக கும்பிட்டு வெளில வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து கல்லில் வந்து உட்காந்தோம். வந்ததுக்கப்புறம் வந்து சரி எல்லாம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு ஹாய் சொல்ல சொல்லிவிட்டு அங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கிளம்பியாச்சு. இதில் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து எங்களால் வந்து ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ அதனால சில கிளிப்பிங்ஸ்லாம் எடுக்கணும்னு நினச்சேன். பட் எங்களால் அது வந்து ஃபைனலாக முடியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு நாங்கள். ஸோ போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கரிக்குள்ளே என்ட்ரி கொடுத்தாச்சு. என்ட்ரி கொடுத்துட்டு அங்கே போயிட்டு காஃபி, டீ, சமோசா எல்லாத்தையும் வந்து குழந்தைங்களோட உட்காந்து சாப்பிட்டுட்டு குழந்தைங்க வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கேட்டாங்க. பட் வந்து நம்ம காஃபி டீ வந்து குடிச்சதுனால கூல்ட்ரிங்க்ஸ் வந்து செட் ஆகாது அப்படின்றதுனால வந்து அப்படியே சொல்லிவிட்டு குழந்தைங்கள வந்து பிக்கப் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. குட்டி பாப்பா தான் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா டீ குடிக்கணும் டீ குடிக்கணும்னு சுற்றி சுற்றி வந்ததுனால அவங்க அப்பா ஜஸ்ட்டு டேஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துட்ருந்தாரு. அப்புறம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு ஆஃப்டர்நூன் நல்லா சாப்பிட்டு நாங்கள், ஏன்னா ஆல்மோஸ்ட் நாங்கள் வரதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் சாப்பிட்டுட்டு அவர் வந்து தூங்கிட்டார். நானும் கடைக்கு போயிட்டு ஈவினிங் வந்துட்டு பாப்பா சரி காலையில் அவங்கள தலைக்கு குளிக்க வச்சோமே தலையில் வந்து எண்ணெய் வைக்கலாம் அப்படின்றதுனால பாப்பாவுக்கு வந்து தலையில் வந்து அப்படியே எண்ணெய் வச்சுட்டே இருந்தேன். ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க தலையில் எண்ணெய் வச்சு அவங்களுக்கு வந்து தலை வாரி விடுறது வந்து அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது போல இருக்குது, விடவே மாட்டேங்கிறாங்க. அவங்கள ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி ஒரு வழியாக வந்து உட்கார வச்சு தலையில் எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபைனலாக அவரும் எழுந்து வந்துட்டார்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் vlog வந்து கண்டினியூ பண்ணலான்னு நினச்சோம். பட் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கே எங்களுக்கு வந்து 12:30க்கு மேலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அண்ணா ஃபேமிலியோடு அவங்க வந்து இன்னொரு கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்களா, ஆல்மோஸ்ட் அதுலேயே வந்து 1:30 அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப டயர்டாகிடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் தூங்கிட்டார். அதனால என்னால் vlogகும் கண்டினியூ பண்ண முடியல. ஆனால் ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நானுமே வந்து கடைக்கு போயிட்டு ஒரு 4:30 அந்த மாதிரி தான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு தலையில் எண்ணெய்லாம் வச்சு அவங்களுக்கு தலை வந்து ஒரு வழியாக சீவி விட்டாச்சு. அண்ட் பெரிய பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ரொட்டீனாக அவங்க பாட்டி கூட கடைக்கு போகிறேன்னு அவங்களும் போயிட்டாங்க. ஸோ எடுக்கிறதுக்கு யாருமே இல்லையா. அண்ட் ஈவினிங் அவர் எழுந்திருக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, டிலே ஆகிடுச்சு. அதனால் வந்து vlog வந்து ஆஃப்டர்நூன் வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஈவினிங்க்கு மேலே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னும்போது
என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய அப்பா, அண்ணா, தம்பி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அங்கே கிளம்புறதுனால வழக்கம் போல் நான், பெரிய பாப்பா, சின்ன பாப்பா எங்களை மட்டும்தான் வச்சு விலாக் வந்து கண்டினியூ பண்ண போகிறோம்.
ஈவினிங்க்கு மேலே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து திருவண்ணாமலை வந்து எங்கள் அண்ணா, தம்பி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் டேடியோடு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு குளியல் போட்டு ரெடி ஆகிட்டார். அவர் ரெடி ஆனார் அப்படின்னாவே வந்து எங்கள் குட்டி பாப்பா ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டு அவங்க அப்பாவோட காலை சுற்றி சுற்றி வந்துட்டு அவங்க அப்பாவை விடவே மாட்டா. ஸோ அவளை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டா. அவர் கூட வந்து இருக்கும்போது அவள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறா. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து தேடவே மாட்டாள், அப்படி பார்த்துப்பாரு அவர். அவங்க வந்து கிளம்புனதுக்கப்புறம் வந்து எங்கள் பாப்பா, குட்டி பாப்பா வந்து ரொம்ப பயங்கர அழுகை. நானும் கன்வின்ஸ் பண்ணி பார்த்துட்டேன், அவளும் அதுக்கு அழுக நிறுத்தலை. அவங்க அக்காவும் கன்வின்ஸ் பண்ணி பார்த்தாங்க, அழுக நிறுத்தலை. கொஞ்சம் நேரம் கழித்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு அழுதுட்டு அதுக்கப்புறம் அவங்களே ஓரளவுக்கு காமாக ஆகிட்டாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து சிங்க்கில் ஃபுல்லாக வந்துடுச்சு. ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்தது அப்படின்றதுனால நான் இன்னொரு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ பாப்பா வந்து ஓகே நான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றதுனால வந்து பாப்பா வந்து பாத்திரம்லாம் எனக்கு தேய்ச்சி கொடுத்துட்ருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து அவங்க எனக்கு இந்த பாத்திரம் தேய்ச்சி கொடுக்குறதுல எனக்கு 100ல் வந்து பார்த்திங்கன்னா 90% வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுவே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி குழந்தைங்க நமக்கு சப்போர்ட் பண்ணும்போது ஒரு வேலையை வந்து நம்மளால் டக்குன்னு முடிக்க முடியும். அண்ட் அவங்களோட வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வத்தல் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வத்தல் வந்து பாப்பாவுக்கு வந்து சரி பிரித்து ஒன்று மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னும் போது அவங்க கோவத்தில் வந்து பாக்கெட்டையே வந்து தூக்கி போட்டாங்க. சரி ஓகே ரொம்ப கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாட்ட லைட்டாக பிரிக்க கூட விட மாட்டேங்கிறாங்க. ஸோ பிரித்து தான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ஃபேஸில் வந்து ஒரு சிரிப்பே வந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்ட வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவங்களும் ஹாப்பியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்லபடியாக நல்லா சூப்பராக ஸ்டார்ட் ஆகிட்டு நல்லபடியாக வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம கடவுளுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். இன்றைக்கி ஆக்சுவலி நாங்கள் மார்னிங் வந்து குழந்தைங்க எல்லாரோடையும் வந்து டெம்பிள் போயிட்டு வந்தது. அதெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அண்ட் அங்கே முடிச்சுட்டு தென் பேக்கரிலாம் போயிட்டு வந்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி ஓகே இன்னைக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து எங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரிலாம் எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது ஈவினிங்க்கு மேலே. பட் அவங்க வந்து சடனாக மாமா, மச்சான், மாமனார் எல்லாம் வந்து பிளான் பண்ணிவிட்டு அவங்க வந்து திருவண்ணாமலை வந்து கிளம்பிட்டாங்க. அதாவது கிரிவலத்துக்கு வந்து ரவுண்ட்ஸ் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி பை வாக்லே அந்த மாதிரி வந்து அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதனால கொஞ்சம் போரிங்காக இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் நாங்கள் வந்து என்னோடய ஹஸ்பண்டை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவர் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock அந்த மாதிரி கிளம்புனாங்க. அவங்க வந்து எல்லா ஒர்க், அதாவது எல்லா வேலைகளையும் வேலைகள்னால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா மலையை சுற்றி வருது, அதுக்கப்புறம் கோவிலில் உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அங்கேருந்து ட்ராவலிங் ஹவர்ஸ் எல்லாம் வந்து கால்குலேட் பண்ணால் ஆல்மோஸ்ட் நாளைக்கு மார்னிங் 10 o'clock அப்படி தான் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா டைமுமே ஆயிடுச்சு. குட்டி பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வந்து இப்போ தான் வந்து ஊட்டி விட்டு வந்தேன். அண்ட் வந்து பெரிய பாப்பா இருக்கிற ஒர்க்கெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்து ஹெல்ப் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வாஷிங் மிஷினில் துணி போடணும் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து காலையில் ஃபுல்லாக வந்து நாங்கள் கோவிலே, அதாவது கோவிலுக்கு போகிற பிஸி, அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் கொஞ்சம் லேட்டாக வந்தது. அப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு எல்லோரும் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பெரிய பாப்பா ஒரு இடத்துக்கு நானும் அப்புறம் கடைக்கு போனதுனால எனக்கு அந்த வாஷிங் மிஷினில் துணி போடணுன்றது எனக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்லை. அண்ட் மறந்தே போயிட்டேன். ஈவினிங்க்கு மேலே தான் எனக்கு வந்து ஞாபகமே வந்தது. ஸோ ஒரு நியர்லி ஒரு 6:15 அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து துணி போட்டேன் வாஷிங் மிஷினில். ஸோ இப்போ வந்து அப்படியே துவைச்சிக்கிட்டு இருக்குது. அண்ட் துணி மடிக்கிற வேலையும் இருக்குது. அதான் ஒரே சோம்பலாக இருக்குது. வேலை பண்ணணுமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி வந்து தோணுது எனக்கு. அப்படியே வந்து விலாகையும் முடிச்சிடலாம், முடிச்சுட்டு ஜாலியாக உட்காந்து டிவி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இப்போ இருக்கேன். இதோட எங்களோட விலாகை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்கும், அதாவது அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதோட எங்களோட விலாகை நாங்கள் முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.